வணக்கம் சிவாஜி முரசு நேயர்களே. நடிகர் திலகத்தோட முதல் காமெடி படம் எது தெரியுமா? கல்யாணம் பண்ணியும் பிரம்மச்சாரி. அந்த முதல் காமெடி படத்தில் சிவாஜிக்கு ஜோடியா நடித்தது பத்மினி. சிவாஜியோட முதல் பட விநியோகம் எது தெரியுமா? அமரதீபம். இந்த படத்திலையும் நடித்தவர் பத்மினி. சிவாஜியோட முதல் புராண படம் சம்பூர்ண ராமாயணம். இதுலையும் நடிச்சிருப்பார் பத்மினி. சிவாஜி செஞ்ச முதல் ரெட்டவேட படம் உத்தமபுத்திரன். இதுலையும் பத்மினி தான். தமிழ்ல முதல் சரித்திரம் மற்றும் சிவாஜியின் முதல் வண்ணப்படம் எதுன்னு தெரியுமா? வீரபாண்டிய கட்டபொம்மன். இதுலையும் பத்மினி நடிச்சிருப்பாங்க. ஆசிய அளவுல முதல் அயல் நாட்டு விருது வாங்கின படம் வீரபாண்டிய கட்டபொம்மன். அப்ப சிவாஜியோட அயல் நாட்டுக்கு கூட போனவரும் பத்மினி தான். சிவாஜி ப்ரொடக்ஷன் தயாரித்த முதல் படம் எது தெரியுமா? வியட்நாம் வீடு. இதுலையும் ஜோடியா நடிச்சிருப்பாங்க பத்மினி. இப்படி சிவாஜியோட பல முதல் முதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பத்மினிக்கு ரொம்ப பங்கு இருக்கு. ஒவ்வொரு நடிகருக்கும் ஒரு நடிகை பொருத்தமான ஜோடியா அமைஞ்சிருப்பாங்க. இந்த காலத்துல இதை கெமிஸ்ட்ரி அப்படிங்கிறாங்க. சிவாஜி எப்படி சினிமால டாப்போ அதே மாதிரி முதல் டாப் கெமிஸ்ட்ரி ஜோடினா அது சிவாஜி பத்மினி ஜோடி தான். சம்பூர்ண ராமாயணம் பட ஷூட்டிங்காக ஒகேனக்கல் போயிருந்தாங்க. ஷூட்டிங் முடிஞ்சதும் எல்லோரும் ரெஸ்ட் எடுக்க போயிடுவாங்க. சிவாஜியோ துப்பாக்கியும் கையுமா வேட்டைக்கு கிளம்பிடுவார். நடுராத்திரி வரைக்கும் வேட்டையாடிட்டு தான் வருவார். ஒரு நாள் முயல் குட்டி கிடைச்சிருக்கு. அது அப்பவே பத்மினிக்கு கொண்டு வந்து கொடுத்தார் சிவாஜி. ஆரம்ப காலத்துல சிவாஜியை கணேசன் தான் பத்மினி கூப்பிடுவார். சிவாஜி பத்மினியை எப்பவும் பப்பின்னு தான் கூப்பிடுவார். ரொம்ப உற்சாகமா இருந்தார்னா பேப் அப்படின்னு கூப்பிடுவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் வருஷம் நெப்டியூன் ஸ்டுடியோல தங்கப்பதுமை படம் எடுத்தாங்க. ஏஎஸ்ஏ சாமி தான் டைரக்டர். அதுல வர்ற ஈடற்ற பத்மினியின் இன்பத்தை கொன்றவன் நான் அப்படிங்கிற பாட்டு இடையில சிவாஜியோட கண்ணை பறிச்சுட்டாங்க அப்படிங்கிறத பார்த்த பின்னால ஜோடியா நடித்த பத்மினி அதை பார்த்து ஒரு ஆக்ரோஷமா சத்தம் போடணும். அது வரைக்கும் சாதாரணமா நடிச்சிட்டு இருந்தவங்க இந்த ஷாட் வந்தப்ப வீல்னு அலறுவாங்க. ஸ்டுடியோவே அசந்து போச்சு. இது பத்தி சிவாஜி ரொம்ப இயல்பா இருக்கு பப்பி, நல்லா இருந்துச்சு அப்படின்னு பாராட்டி இருக்கிறார். சிவாஜி சொன்னதை பத்மினி அவர்கிட்ட இருந்து லேசில பாராட்டு வாங்க முடியாது, அவரே பாராட்டிட்டார்னா அதுக்கு மேல பெரிய பாராட்டு எதுவும் இருக்க முடியாது. மற்றவங்க பத்மினியோட இந்த நடிப்பை பாராட்டுனப்ப இதுக்கெல்லாம் காரணம் சிவாஜி தான், அவர்கிட்ட இருந்துதான் எப்படி நடிக்கணும் அப்படின்னு நான் கத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பத்மினிக்கு நடிப்பு சொல்லிக் கொடுக்கறப்ப சிவாஜி, நான் நாடகத்துல நடிச்சு பழகுனுவேன், முன்னுக்கு வந்துவேன், நீ மேடையில பாவனைகளை காட்டுறதுக்கு கத்து பேர் வாங்கினுவேன், உனக்கு சொல்லிக் கொடுக்கறதுல எனக்கு எந்த சிரமமும் கிடையாது அப்படின்னு சிவாஜி சொல்லியிருக்கிறார். சிவாஜி காலையில் ஏழு மணிக்கெல்லாம் வந்து மேக்கப் எல்லாம் போட்டு தயாரா இருப்பார். நாங்கள் லேடிஸ் இல்லையா, எவ்வளவு வேகமாக மேக்கப் போட்டு ரெடியானாலும் பத்து மணி ஆயிடும். நான் மேக்கப் போட்டு வர்றப்ப அவர் தயாரா உட்கார்ந்துருப்பார். அதை பார்த்து எனக்கு வெக்கம் வந்துடும் அப்படின்னு பத்மினி சொல்லியிருக்கிறாங்க.
ஒரு டஜன் படங்கள் சிவாஜி நடிச்சுக்கிட்டு இருப்பாரு. ஒவ்வொரு படமும் ஒவ்வொரு மாதிரி கதைங்க. நானும் அப்ப பல படங்கள்ல அவரோட நடிச்சுக்கிட்டு இருந்தேன். ஒரு படத்துக்கும் இன்னொரு படத்துக்கும் எப்படி குழப்பம் இல்லாம அதே சமயம் ரொம்ப சிறப்பாகவும் எப்படி மாறி மாறி கரெக்டா பண்றாருன்னு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். அவர் ஒரு பிறவி நடிகர் அப்படின்னு சிவாஜி பத்தி பத்மினி சொல்லியிருக்கார். சிவாஜியோட முக்கியமான பல படங்கள்ல பத்மினி நடிச்சிருந்தாலும் சிவாஜியோட கனவு படமான வீரபாண்டிய கட்டபொம்மன் படத்துல பத்மினி நடிச்சிருந்தும் சிவாஜிக்கு ஜோடியா நடிக்கல. எல்லா படத்துலயும் சிவாஜிக்கு அடங்கி நடிக்கிற மாதிரி நடிச்ச பத்மினி லட்சுமி வந்தாச்சு படத்துல தன்னோட அதிகாரத்தை காட்டுற மாதிரி கேரக்டர்ல நடிச்சிருப்பார். பிரபலமான ஜோடியா நடிச்சுக்கிட்டு இருந்த காலகட்டத்திலேயே சிவாஜிக்கு சித்தியா, அண்ணியா, மங்கையர் திலகம், எதிர்பாராத படங்கள்ல நடிச்சிருந்தார் பத்மினி. இது எந்த காலகட்டத்திலையும் எந்த நடிகையும் செய்யாத விஷயம். தீபம் படத்திலேயும் ராமன் எத்தனை ராமனின் படத்திலேயும் ஒரே ஒரு சீன் மட்டும் நடிச்சிருந்தார் பத்மினி. சிவாஜிக்கு ஜோடியா நடித்த நடிகைகள்ல சிவாஜியை அடிக்கிற மாதிரி காட்சியில நடித்த ஒரே ஒரு நடிகையும் பத்மினி தான். எதிர்பாராத படத்துல சிவாஜிய அரையோ அரைன்னு நிஜமாகவே அரைஞ்சு நடிச்சிருப்பார் பத்மினி. முப்பத்தி எட்டு வயசு ஆன பின்னால பத்மினி சினிமாவை விட்டு ஒதுங்கி இருந்தாங்க. ஏ பி நாகராஜ தில்லானா மோகனாம்பாள் படத்துக்கு கூப்பிட்டப்போ அவர் பத்மினி கிட்ட சொன்ன விஷயம், மோகனாம்பாள்னா பத்மினி, சிக்கல் சண்முக சுந்தரம்னா சிவாஜி, நீங்க இல்லாம இந்த படத்தை எடுக்க மாட்டேன்னு சொன்னதை பார்த்து தான் அந்த படத்துல நடிச்சாங்க பத்மினி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாவது வருஷம் மியூசிக் அகாடமியில பத்மினி ராமாயணத்தை ரெண்டு நாள் மேடை நாட்டிய நாடகமா நடத்தினார். நாடகம் நடக்கையில திடீர்னு மேடைக்கு கமலா அம்மாவோட சிவாஜி வந்தார். வந்தவர் ஒரு ஆள் உயரத்துக்கு ஒரு மாலையை தானே மேடைக்கு தூக்கிட்டு வந்து பத்மினிக்கு போட்டார். இது பத்மினிக்கு ஆச்சரியமா தான் இருந்துச்சு. ஏன்னா சிவாஜி நாடகம் பார்க்க வர்றதை பத்தி பத்மினி கிட்ட சொல்லாம பிளசன்ட் சர்ப்ரைஸா இருக்கட்டும்னு சிவாஜி அப்படி செஞ்சார். ஒலிம்பிக் விளையாட்டுகளை பார்க்கறதுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாவது வருஷம் வாக்குல சிவாஜி அமெரிக்கா போனார். சிவாஜி அமெரிக்கா வர்றாருன்னு பத்மினி ஏர்போர்ட்டுக்கே வந்து சிவாஜியை பார்த்தார். அப்ப பத்மினி ஹார்ட் ஆபரேஷன் எல்லாம் பண்ணி தோற்றத்துல கொஞ்சம் மாறி இருந்தாங்க. சிவாஜிக்கு அடையாளம் தெரியல. பத்மினின்னு தெரிஞ்சவனால கண் கலங்கிட்டார். அமெரிக்கால இருந்து பத்மினி எப்ப தமிழ்நாட்டுக்கு வந்தாலும் அன்னை இல்லத்துக்கு வராம இருக்க மாட்டாங்க. சிவாஜியோட பிறந்த நாள், கல்யாண நாள்னு எந்த விசேஷமா இருந்தாலும் போன்லையாவது கூப்பிட்டு வாழ்த்து சொல்லிடுவார் பத்மினி. ஆனா சிவாஜிக்கு பத்மினியோட பிறந்த நாள் கூட தெரியாது. மிக பிரபலங்களோட டாப் டென் மூவி லிஸ்ட்டை பார்த்தா ஒவ்வொருத்தரோட லிஸ்ட்டும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஆனா பெரும்பான்மையா எல்லாரோட லிஸ்ட்லையும் தில்லானா மோகனாம்பாள் கண்டிப்பா இருக்கும்.
பத்மினியோட டான்ஸுக்கான டாப்பான படமா தில்லானா மோகனாம்பாள் சொன்னாலும் அதை விட பத்மினியை ரொம்ப ஆட வச்சது திருவருட்செல்வர் படத்துல வர்ற மன்னவன் வந்தானடி பாட்டு தான். தில்லானா மோகனாம்பாள் படத்துக்காக ஒட்டுமொத்தமாக கொட்டுன கடும் உழைப்ப மிஞ்சற மாதிரி ஒரே ஒரு நாட்டியத்துக்காக ஒரே ஒரு பாட்டுக்காக பத்மினி ஆடுனது திருவருட்செல்வர் படத்துல இடம்பெற்ற மன்னவன் வந்தானடி பாடல் காட்சிக்குத்தான். திரையில ஏறக்குறைய ஏழு நிமிஷம் வரும் இந்த பாட்டு. மன்னவன் வந்தானடி பாடலை பத்தி பத்மினி சொன்னது என்னன்னா, இந்த பாட்டுல நீங்க ஒன்பது உருவங்களுக்கு முன்னால நடனம் ஆடணும்னு ஏபிஎன் சொன்னப்ப கேட்கறதுக்கு உற்சாகமா இருந்துச்சு. ஷூட்டிங் அப்பதான் அதோட சிக்கல் புரிஞ்சுது. கலர் படமான திருவருட்செல்வர்ல ஒவ்வொரு பதுமை முன்னால நான் வெவ்வேறு ஆடை அணிஞ்சு ஆடணும். கேட்க வேணுமா? சரியான சோதனை. பத்து நாட்கள் இடைவிடாமல் உடை மாற்றி மாற்றி ஆடியதில் நான் அல்லாடி போனேன். சிக்கலான மேக்கப் வேறு. பாட்டில் சில அடிகள் படமானதும் நான் புதிய காஸ்டியூம்ல வருவேன். அடுத்த வரிகளுக்கு தொடர்ந்து ஆடுவேன். அதுபோல ஒன்பது தடவைகள் நடந்தது. இனிமையான கர்நாடக இசை நாதமும் அதுக்கேற்ற மாதிரி எனது ஆடலும் பிரம்மாண்டமான தர்பாரில் நடிகர் திலகம் வந்து நிற்கிற கம்பீரமான தோற்றமும் என்னைக்குமே என் மனசை விட்டு அகலாது. அதுக்காக நான் பட்ட பாடு அம்மாடி. அந்த மாதிரி வேற எந்த பாட்டுக்காவது நான் கஷ்டப்பட்டிருப்பேனா சந்தேகம்தான் அப்படின்னு பத்மினி இந்த பாட்டுக்கு ஆடுனதை பத்தி சொல்லியிருக்கிறாங்க.